ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்ட ஒரு வீடியோ தாங்க. நான் எந்த மொபைலில் வீடியோ எடுக்கிறேன், எந்த ஆப்பில் எடிட் பண்ணுறேன், எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்கவங்களுக்கும் சரி, பிகைனர்ஸ் அப்படின்னாலுமே சரி, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவிலேருந்து ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதிகாலையில் நம்ம கிச்சனில் வீடியோ எடுக்கும்போது மொபைலில் ட்ரைபோடை மாட்டிட்டு நம்ம வாஷிங் மிஷின் பக்கத்தில் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு மொபைலில் வந்து கேமரா ஆன் பண்ணி வச்சுருக்கேனா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க நான் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறதும் சரி, அடுப்பு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதும் சரி, இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்கீங்க அல்லது ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு சில டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நாம் எடுக்கக்கூடிய வீடியோஸ் வந்து கிளாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அது கிளாரிட்டியாக இருந்தாலே வீடியோஸ் வந்து நல்லா ரீச் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ரொம்பலாம் யூடியூப்க்கு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது உங்களுக்கு அதுலேருந்து இன்கம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பில்லை. ஸ்டார்டிங்கில் ரொம்ப அமௌண்ட்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இன்கம் வராமல் கஷ்டப்படாதீங்க. அதனால் வீடியோஸ் கொஞ்சம் நல்லா மூவ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், யூடியூப் ரன் பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயம் ரொம்ப முக்கியங்க. பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை இருந்தால் தான் இந்த பிளாட்ஃபார்மில் நம்மளால் ஜேர்னி பண்ண முடியும். பொறுமை இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப பொறுமையாக இருக்கணும். வீடியோஸ் வந்து ரெகுலராக நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கணும். வியூஸ் போகுது போகலை, நம்ம வந்து ரெகுலராக நம்ம இன்றைக்கி என்ன டைமில் வீடியோஸ் போடுறோமோ அதில் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன இருந்தாலும் ரெகுலராக வீடியோ போடணும். இப்போ வெளியில் வந்து நான் வீடியோ எடுக்கும்போது கோலம் போடுறதா இருக்கட்டும், வாசல் தெளிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தான் ஸ்டாண்டை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு கேமராவை ஆன் பண்ணிவிட்டு 2-3 டைம் வந்து செக் பண்ணுவேன். அதை வந்து நான் உங்களுக்கு இதில் காமிக்கலை. வீடியோ அங்கே வந்து வேலை செஞ்சுட்டே இருப்பேன். உடியாந்து உடியாந்து நான் பார்ப்பேன், கரெக்டாக ரெக்கார்ட் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்பேன். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பாஸ் பண்ணிவிட்டு அன்பாஸ் பண்ண மறந்துடுவேன். அந்த பாஸ்லேயே இருக்கும், நான் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிருவேன். அது கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அதனால நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அது நானும் ஒயாமல் செக் பண்ணிகிட்டே இருப்பேன். அதுக்காக என்ன பண்ணுவேன்னா மொபைலை சைலண்ட்டில் போடாமல் சைலண்ட்லேருந்து எடுத்துருவேன். அப்போனா நம்ம கேமராவை ஆன் பண்ணும்போது டொயின்னு சவுண்டு கேட்கும். அதை வச்சு நான் ரெக்கார்ட் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுப்பேன். அப்புறம் நான் மேக்ஸிமம் வீடியோ, நான் காலையில் வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 8 மணிக்குள்ளே எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிடுவேன். அதனால மொபைலை வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுருவேன். ஏன்னா எதனா கால் வந்துச்சுன்னா சில சமயம் கேமரா வந்து ஆஃப் ஆயிரும். நமக்கு தெரியாமலே இன்கேஸ் ஆஃப் ஆயிரும். அப்படி ஆகும்போது நமக்கு ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு தெரியாது. அதனால நான் வந்து ஃப்ளைட்டில் போட்டுருவேன். எனக்கு அது பெஸ்ட்டாக தோணும். உங்களுக்கு நீங்கள் எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. ஏன்னா யாருமே எனக்கு வீடியோ எடுத்து தர மாட்டாங்க. ஸ்டார்டிங்கில் என் பிள்ளைங்க எடுத்து தருவாங்க. இப்போ ஃபுல்லாமே ஒரு 6-7 மாதமாக நான் தான் வீடியோஸ் ஃபுல்லாமே எடுக்கிறேன். அதனால நமக்கு மைண்டு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஃப்ளைட்டில் போட்டுப்பேன். அப்புறம் கோலம் போட்டதை இந்த மாதிரி வீடியோ எடுப்பேன். நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சர்ச்சை வந்து வீடியோ எடுப்பேன். அப்புறம் அந்த பக்கம் இருக்கக்கூடிய மலை அது எல்லாமே இந்த மாதிரி லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு செக் பண்ணுவேன். எல்லாம் கரெக்டாக வீடியோ எடுத்துருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கிச்சனில் போய் அடுத்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எனக்கு காலையில் பார்த்தீங்கன்னா வெளியில் நான் கோலம் போடும்போதும் சரி ஆட்கள் நடமாட்டம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அதிகாலையில் யாரும் வெளியில் வரமாட்டாங்க. எந்திரிச்சிருவாங்க, ஆனால் வெளியில் வரமாட்டாங்க. ஒரு 7 மணி கழிஞ்சு அப்படின்னா 7, 7:30னா வேலைக்கு போகிறவங்க அந்த பாதையாக வருவாங்க போவாங்க. அது எனக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுனால டக்குன்னு எடுத்து முடிச்சிருவேன். வீட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி தான் குயிக்காக நான் வேலையெல்லாம் பார்த்துருவேன். ஏன்னா எல்லோரும் எந்திரிச்சிட்டாங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு, நம்ம வீடு சின்ன வீடாக, எல்லாருமே அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டுருப்பாங்க. நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதனால எல்லாரும் எந்திக்கிறதுக்கு முந்தையே சோறு பொங்கி குழம்பு வச்சு பாத்திரம் விளக்கி மிஷினில் துணி துவைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிருவோம். ஏன்னா நம்ம ரெக்கார்ட் வீடியோ எடுத்துக்கிட்டே வேலை செய்கிறோமா, அதனால நமக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து பண்ணுவேன். வாஷிங் மிஷின் நான் வீடியோ எடுக்கும்போது ஒன்று ரைட் சைடில் மொபைலை வைப்பேன். அப்படி இல்லைன்னா அந்த டோருக்கு பார்த்தீங்களா கிச்சன் கதவு, அந்த கதவு கிட்ட வச்சுட்டு எடுப்பேன். அதையுமே 2-3 திருப்பு வந்து வந்து பார்ப்பேன். பாத்திரம் விளக்குறதும் இதே மாதிரி தான், இந்த பக்கம் வச்சுட்டு அப்படியே வந்து நான் எடுப்பேன். ரொம்ப ஜூம் பண்ணி எடுக்கணும். இந்த காய்கறி நறுக்கிறதெல்லாம் என் பிள்ளைங்க வந்து எடுத்து தருவாங்க, ஜூம் பண்ணி எடுத்துருவாங்க. அதுக்கு மட்டும் நான் அவங்கள வந்து கூப்பிட்டுப்பேன். அப்புறம் காலையில் சமைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சமைக்க போகிறேன் அப்படிங்கிறத இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நான் வந்து ஸ்டோரி போடுவேன். அப்போ அந்த மண்சட்டியில் காய்கறியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு என்னோடய மொபைலை கையில் எடுத்துட்டு அது போர்ட்ரேட்டு அல்லது ஃபோட்டோ இதில் வந்து டார்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 ஃபோட்டோஸ் வந்து எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா சில ஃபோட்டோஸ் ஜூம் ஆயிரும், சில ஃபோட்டோஸ் மங்கலாயிரும், சில ஃபோட்டோஸ் சரியாக விழாது, காய்கறி மாறி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கனால 4-5 சில சமயம் 10 ஃபோட்டோ கூட நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு டெக்கரேஷன் பண்ண காய்கறி மறுபடியும் வெளியில் எடுத்து அதெல்லாம் நறுக்கிட்டு அப்புறம் சமைக்க ஆரம்பிப்பேன். இப்போ தேங்காய் உடைக்கணுமா, இப்போ சமைக்க ஆரம்பிக்கும் போது மொபைலை மறுபடியும் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சிருவேன். இங்கே இந்த இடத்துல வச்சுட்டு அப்புறம் நான் வேலை பார்ப்பேன். இந்த மஞ்சள் பொடி வத்தல் பொடியெல்லாம் குட்டி குட்டி பாத்திரத்தில் எடுத்து வைக்க பார்த்தீங்களா, அப்போ அந்த மாதிரி ஃபோனை இங்கே தள்ளி வச்சுட்டு எல்லாத்தையும் அந்த குட்டி குட்டி பாத்திரத்தில் எடுத்து அடுப்புக்கிட்ட வச்சுட்டு 2-3 தடவை ஒடியாந்து ஒடியாந்து நான் செக் பண்ணுவேன். அதை வந்து நான் இதில் காமிக்கலை, வந்து நான் செக் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா அது கரெக்டாக ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்னு. சில சமயம் ரெக்கார்ட் ஆகாது, மறந்துடுவேன். நான் வந்து அன்பாஸ் பண்ண மறந்துடுவேன். அதனால் ஒயாமல் வந்து வந்து பார்ப்பேன். இப்படி தான் சமைக்கும்போது நான் வந்து வீடியோ எடுப்பேன். வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே என்னால் வீடியோ எடுக்க முடியாது. என்ன ரீசன்னா நாங்கள் இருக்கிறது லைன்ஸு, அக்கம் பக்கத்தில் வீடுகள் இருக்குமா. இப்போ காலையில் எழுந்த உடனே மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே காலையில் இந்த சாமி பாட்டு போடுறது, டிவி போடுறது, இந்த மாதிரியெல்லாம் போடுவாங்க. அப்போ போடும்போது ஒரு செவரு தான் இருக்கும், ஒரு வீட்டுக்கும் ஒரு வீட்டுக்கும் ஒரு செவரு தான் இருக்கும். அப்போ அங்கே டிவி போட்டாங்கன்னா இங்கே கேட்கும், அங்கே பலமாக பேசினா இங்கே கேட்கும். அதனால தான் வீடியோ மட்டும் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வெளியில் காரில் உட்காந்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுப்பேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மேக்ஸிமம் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் எந்த விஷயம்னாலும் நீங்கள் தொடங்குங்க, அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து மசாலா கூட்டு ரெடி பண்ணுவேன் அப்படின்னு நான் அடிக்கடி வீடியோஸில் வந்து சொல்லுவேன். அப்போ என்ன பண்ணுவேன்னா மொபைலை கையில் எடுத்து வச்சுப்பேன். அதாவது சமைக்கும் போதும் சரி, ஜூம் பண்ணி பார்க்குறத வந்து காமிக்கிறத வந்து ஒரு கையில் மொபைல் எடுத்துகிட்டு இன்னொரு கை வேலை செய்யும். எனக்கு வந்து சமைக்கும்போது ரெண்டு கையுமே வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. ஏன்னா ஒரு கையில் ஃபோனை பிடிக்கணுமா, இப்போ ஒரு ஆள் நமக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னா நமக்கு டென்ஷன் இருக்காது, நம்ம டக்கு டக்கு நம்ம வேலையை பார்க்கலாம். ஆனால் நானே எடுக்கிறதுனால இந்த மாதிரி எடுப்பேன். அந்த தேங்காய் அந்த மசாலா கூட்டை காமிக்கிறதும் சரி. இப்போ மண்சட்டி எடுத்து வச்சிட்டேன்னா இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போடுவேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அப்போ அந்த குட்டி குட்டி பாத்திரத்துலலாம் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு மஞ்சள் மசாலா ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா அதில் போடும்போது அந்த ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிப்பேன். டார்ச் ஆன் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா நம்ம வீடு வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியும். அதனால் மொபைலில் டார்ச் ஆன் பண்ணோன்னா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். அதனால இந்த மாதிரி எனக்கு ரெண்டு கையுமே வேலை இருக்குங்க. இதுலேயுமே நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே சமைக்கும்போது கால் வலிக்கும். இப்போ லேஸ் அப்படி குனிஞ்சு நிற்கிறேன்னா குறுக்கு வலிக்கும். இந்த லெஃப்ட் ஹேண்டுட்டு ஃபோனை பிடிச்சிருக்கேன், கை உளையும், இந்த மாதிரிலாம் இருக்கும். என்ன செய்வேன், ஃபோனை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கையை அப்படி குலுக்கி குலுக்கி விடுவேன், உக்காந்துப்பேன். அப்படியே தான் சமையல் பண்ணுவேன். லேட்டாக எழுந்திரிச்சு சமைச்சேன்னு வைங்களேன், வீட்டில் எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க, கண்டிப்பாக என்னால் வீடியோ எடுக்கவே முடியாது. அதனாலேயே நான் சீக்கிரமாக எந்திரிச்சு போடு போடுன்னு எல்லா வேலையும் பார்த்துருவேன். அதுலேயும் சில நேரம் ஒரு சில காய்கறியை நறுக்கிறதுக்கு மறந்துடுவேன், ஒரு சில பொருட்களை எடுத்து வைக்க மறந்துடுவேன். ஃபோனை கீழே வச்சுட்டு இந்த மாதிரி தான் நான் எடுப்பேன். நான் வந்து ஒரு காட்டுக்குள்ளே சாதாரணமாக ஒரு சின்ன வீட்டில் ஒரு நேரம்லாம், ஒரு நேரம் இல்லை, மழை டைம் வந்துச்சுன்னா நெட்வொர்க் இருக்காது, கரண்ட் இருக்காது. மெழுகுபர்த்தியில் நாங்கள் சமைப்போம். டவருக்கு நான் 2 கிலோமீட்டர் டேமுக்கு ஓடி ஓடி போய் ஒரு ஒரு வீடியோவும் நான் வந்து யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோட் பண்ணுவேன். அதாவது ஒரு அடிப்படை வசதி கூட இருக்காது. அது மழை நேரம் வந்து நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா மழை ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா காற்று ரொம்ப அடிக்கும், ஒயர் அங்கங்கே விழுந்துரும், போஸ்ட்டு விழுந்துரும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் வரும்போது அதையெல்லாம் நான் தாண்டி வீடியோஸ் போட்டு இந்த 6-7 மாதமாக நம்ம யூடியூப் சேனலும் சரி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. அப்படின்னா நான் இந்த மாதிரி விடாமல் வீடியோஸ் போட்டு ஓடி இங்கேருந்து அங்கே ஓடி அங்கேருந்து இங்கே ஓடி அந்த மாதிரி நான் ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு ஒரு மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு கிடச்சிருக்கு. அதனால என்கிட்ட வந்து நல்ல ஃபோன் இல்லை, ட்ரைபோர்டு இல்லை, அதுக்கப்புறம் வீடு வந்து சரியில்லை, அப்படி இப்படின்னு நம்ம எதையுமே நம்ம வந்து குறையாக நினைக்கவே கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். என்கிட்ட ஸ்டார்டிங்கில் ட்ரைபோர்டெலாம் கிடையாதுங்க, கை வச்சே தான் வீடியோ எடுப்பேன்.
கரண்ட் இருக்காது, மெழுகுவர்த்தி வச்சு வீடியோ எடுப்பேன். நெட்வொர்க் இருக்காது. வீட்டில் வீடியோ எடுத்துகிட்டு டேமில் 2 கிலோமீட்டர் தாண்டி போய் அங்கே தான் டவர் இருக்கும், அங்கே போய் அப்லோட் பண்ணுவேன். காலையில், மத்தியானம், நைட்டு 3 நேரமும் அங்கே தான் ஓடி ஓடி போய் அப்லோட் பண்ணுவேன். கரண்ட் இல்லாத நேரம் மொபைலை வந்து என்ன செய்வோன்னா, ஒரு ஒரு எங்கேயாவது கரண்ட் இருந்துச்சுன்னா அங்கே ஸ்கூட்டி எடுத்து போய் சார்ஜ் போடுவோம், இல்லைன்னா காரில் உட்காந்து சார்ஜ் போடுவோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு டக்கு டக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும்னு என் மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். உட்காரவே மாட்டேன், ஏதாவது பண்ணணும், பண்ணிகிட்டே இருக்கணும்னு நான் இந்த மாதிரி தான் என்னோடய யூடியூப் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணேன், கண்டினியூ பண்ணி இப்பயும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து மனசை தளர விடாதீங்க. இன்றைக்கி இந்த யூடியூப்பை வச்சு என் குடும்பத்துக்கு யூடியூப்பில் எனக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்கம் வருது அப்படின்னா நான் வரலன்னு சொல்ல மாட்டேன். ஒரு வகையில் ஒரு சின்ன அமௌண்ட்டு ஒரு 10,000 ரூபாய் வந்தால் கூட நம்ம குடும்பத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய தொகை தான். நமக்கு அது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டு தான். ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு வேன் ஃபீஸ் அடைச்சிக்கலாம், அல்லது ஒரு ஒரு மாதத்துக்கு உண்டான ஒரு மஞ்சள் மசாலா ஜாமான் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. தப்பான ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இப்போ எனக்குமே ஸ்டார்டிங்கில் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நான் 5 வருஷம் அது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண மொதல் வருஷத்தில் எனக்கு 8,000 ரூபா வந்துச்சு. அதுக்கப்புறம் 4 வருஷம் எந்த இன்கமும் வராமல் தான் நான் இதை வந்து கண்டினியூ பண்ணேன். இப்போ தான் ஒரு 6-7 மாதமாக ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டு எனக்கு வந்து வந்துட்டுருக்கு. அது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம உழைக்கிறோம், நமக்கு வருது, அதுதான் மெயினான ரீசன். நம்ம வந்து யாருக்கிட்டேயும் போய் கையேந்தலை, யாருக்கிட்டேயும் நம்ம வந்து ஹெல்ப் கேட்கல. நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டும் கடவுளுடைய அருள், மக்களுடைய ஆதரவால் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பேட் கமெண்ட் பண்ணுறவங்க வந்து பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம வளர்ச்சிக்கு நிறைய நல்ல உள்ளவங்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி இந்த பேட் கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த பேட் கமெண்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து இன்னும் வீடியோ போடணும், வாழ்க்கையில் வளரணும், சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வந்து அந்த பேட் கமெண்டால் சில சமயம் நமக்கு தோணும். அதனால பேட் கமெண்ட் பண்ணுறவங்க, தப்பாக பேசுகிறவங்க அதெல்லாம் நம்ம மைண்டில் நினைக்கவே கூடாது. வாசலில் துணி காய போடும் போதும் அதே மாதிரி தான் மொபைல் ஸ்டாண்டை ட்ரைப்படை தூக்கிட்டு வந்து வெளியில் வச்சுட்டு பக்கெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தான் நான் வெளியில் வந்து வீடியோ வந்து எடுப்பேன். ஸோ தயவு செஞ்சு நாம் ஒரு விஷயம் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, இதை பார்த்தா யாரும் தப்பாக பேசுவாங்களோ என்னமோ ஏதோன்னு பயப்படவே கூடாது. நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கணுங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் பெண்கள் வந்து எவ்வளவோ துறைகளை வந்து சாதிக்கிறாங்க, எவ்வளவோ சம்பாத்தியம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம வீட்டில் நம்மளுடைய கணவருடைய வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் நமக்கு ஒரு இன்கம் வந்துச்சுன்னா நமக்கு ஹெல்ப்பாக இருக்கோ இல்லையோ, நம்ம கணவருக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் நம்ம அவங்கக்கிட்டே காசு கேட்குறோன்னு வைங்களேன், அவங்களுக்கு அவங்க வந்து கொடுத்துருவாங்க. இருந்தாலும் நமக்கு சங்கடமாக இருக்கும். சார் ஒருத்தரையே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோமே, நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்போம், நம்மளால் நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் ஆகுமான்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கி நம்ம ஹஸ்பண்டுக்கு கொடுக்குறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோங்கும் போது நமக்கும் சந்தோஷமாக இருக்கும், நம்ம ஃபேமிலிக்கும் சந்தோஷமாக இருக்கும். சரி பரவாயில்லையே, நம்ம அப்பா ஒரு பக்கம் நம்ம ஹெல்ப் பண்ணாலும் நம்ம அம்மா வந்து நமக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்களே நம்ம பிள்ளைங்களுக்கும் தோணும். நம்ம பிள்ளைங்களும் நாளைக்கு இதே மாதிரி பண்ணுவாங்க. எப்படின்னா, நம்ம அம்மா வந்து இவ்வளோ சம்பாதிக்காங்க, நம்ம அப்பா வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்மளும் நம்ம வாழ்க்கையில் சும்மா இருக்கக்கூடாது, நம்மளும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், நம்மளும் சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை நம்ம சொந்த காலில் நின்று சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து நம்மளுடைய தாட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வரும். பெண்களுக்கு முக்கியமான ஒரு அட்வைஸ் அப்படின்னா, அட்வைஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, என் மனசில் உள்ளது சொல்கிறேன். நமக்கு நம்ம காலில் நம்ம சொந்தமாக நின்று சம்பாதிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சம்பாத்தியம் தரக்கூடிய நம்பிக்கையை வேறு எதாலையுமே கண்டிப்பாக தர முடியாது. அதனால யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கு யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் கூட எனக்கு ஸ்டார்டிங்கில் தெரியாது. மெயில் க்ரியேட் பண்ணுறதுலேருந்து ஒரு யூடியூப் வந்து அப்லோட் பண்ணுறதுலேருந்து அதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம என்ன டைட்டில் வைக்கணும், தம்ப்நெயில் எப்படி வைக்கணும், இதில் எதுவுமே எனக்கு சுத்தமாக தெரியாதுங்க. எல்லாமே என் பிள்ளைங்க தான் ஒன்று ஒன்றா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்பயுமே எனக்கு நிறைய டவுட் வந்துச்சுன்னா பிள்ளைங்கள்ட்ட தான் சொல்லுவேன். அவங்க தான் பார்த்து பார்த்து எனக்கு சொல்லுவாங்க, ஏம்மா இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து டைப் பண்ணுங்க, இந்த மாதிரி ஹேஷ்டேக் போடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே என் பிள்ளைங்க தான் எனக்கு சொல்லி தருவாங்க. என்னோடய ஃபேமிலி எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட். அதனால தான் நான் வந்து இந்த அளவுக்கு வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். நம்மளை தப்பாக பேசுகிறவங்களா இருக்கட்டும், நம்மளை குறை சொல்கிறவங்களா இருக்கட்டும், உனக்கு இவ்வளோ காசு வருது, நீ இவ்வளோ சம்பாதிக்கிற, நீ இப்படி இருக்க அப்படி இருக்குன்னு சொல்கிறவங்க யாருமே நமக்கு சுகம் இல்லாமல் 4 நாள் வீட்டுக்குள்ளேயே படுத்திருந்தாலும் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுற, உன் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் அடைச்சியா, உன் வீட்டில் அரிசி இருக்கா, யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு நாள் கேட்பாங்க, அப்படியே விட்டாலும் ஒரு நாள் கேட்பாங்க, 2 நாள் கேட்பாங்க. ஆனால் நம்ம குடும்பத்தை நாம தான் பார்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் யார்ட்டையுமே ஹெல்ப் கேட்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம உழைப்போம், நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் உழைச்சி சாப்பிட்ணும் அப்படின்னு நான் நினப்பேன். என்ன மாதிரி நிறைய பெண்கள் வந்து நினைப்பீங்க, ஆமாம் நம்ம கணவருக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து வீடியோ எடுத்துட்டேன்னா இப்போ காரில் போய் உக்காந்துட்டேன். காரில் போய் உக்காந்து தான் எடிட் பண்ண ஆரம்பிப்பேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எல்லாமே டிவி சவுண்டு அந்த மாதிரி கேட்குறதுனால வீட்டுக்குள்ளேருந்து நம்ம வாய்ஸ் கொடுத்தோன்னா அந்த சாங்க்கு வந்து அப்படியே காப்பிரைட் விழுந்துடும். அதுவும் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால காரில் உட்காந்து தான் நான் வந்து வாய்ஸ் வந்து கொடுப்பேன். நான் டெய்லி குறைஞ்சது ஒரு 3 வீடியோஸ் வந்து போட்டுருவேன். அந்த 3 வீடியோஸுமே ஒரு 3 நிமிஷம் இருக்கும், அல்லது ஒரு 2.5 நிமிஷம் அந்த மாதிரி இருக்கும்.